சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி எம் பெருமக்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை எனது இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு அடியார் பெருமக்களை இரு திருவடிகளையும் வணங்கிக் கொண்டு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்கவாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் எட்டாவது பாடல், அற்புத பத்தில் எட்டாவது பாடல். தெரிந்தளவில் பாடி பெரும்பற்ற புலியூரனை பேசி மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம். ஊசல் ஆடும் இவ்வுடல் உயிராயின இருவினை அறுத்து என்னை ஓசையால் உணர்வார்க்கு உணர்வு அறியான். உணர்வு தந்து ஒளியாக்கி பாசம் ஆனவை பற்றறுத்து உயர்ந்த தன் பரம்பெரும் கருணையால் ஆசை தீர்த்து அடியார் அடிக்கூடிய அற்புதம் அறியேனே. திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டுக்கு வந்து சுவாமி நமக்கு என்ன பொருள் சொல்றாருன்னா, பாசம் அறுத்து ஆனவை பற்றறுத்து உயர்ந்த தம் பரம் பெரும் கருணையால் ஆசை தீர்த்து அடியார் அடி கூடிய அற்புதம் அறியேனே அப்படிங்கிறாரு. அதாவது பெருமான் நமக்கு என்னெல்லாம் இந்த செய்கிறார் அப்படிங்கிறது தான். இறைவன் வந்து நம்மளுடைய ஆசையை எல்லாம் தீர்த்து நமக்கு அரு அமைதியை தந்து அருள வல்லவன் என்பது இந்த பாட்டில் வந்து கூறப்படுகிறது. அதாவது உயிரை உடம்பு பிறப்பு இறப்பு இதுகளில் அகப்படுத்தி உழலச் செய்வதால் ஊசலாட்டும் இவ்வுடல் அப்படிங்கிறாரு சுவாமி. பல வகை பிறப்புகளிலும் உயிர் வந்து உடம்பில் நின்று இரு வினைகளை செய்வதால் உடல் உயிராயின இருவினை என்று கூறுகிறார் சுவாமி. இவ் இந்த இரண்டு வினையினாலும் உந்தப்பட்டு கிடக்கும் எனக்கு சிவஞானத்தை தந்து அதற்கு மேலும் சாந்தியை கொடுக்க தன் அடியார்கள் திருவடிகளுக்கு ஆளாக்கி அருளிய கருணையை என்னே என்று வியந்து போற்றுகிறார் மாணிக்கவாசக பெருமான். அதுதான் கருணையால் ஆசை தீர்த்து அடியார் அடிக்கூடிய அற்புதம் அறியேனே அப்படிங்கிறாரு. நம்ம வந்து பெருமானா பெருமானுடைய அருள் வந்து நம்மளை அடியார் கூட்டத்தில் இருக்க வைக்கும். இந்த அடியார் கூட்டம் நமக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னா நல்ல அமைதியை கொடுக்கும், நல்ல அமைதியை கொடுக்கும். ஓசையால் அப்படின்னா நூலறிவால் உணர்தற்கு அரியவன். அவனை வந்து எப்படி அறிய முடியும்னா உயர்ந்த பரம்பொருள், உணர்வு அரியவன், அறிய முடியாதவனாகிய இறைவன், உயர்ந்த பரம்பொருள் பெருமான் வந்து. அப்ப பாசமானவை இந்த மும்மல கட்டுகளை அறவே தொலைத்து விடுகிறார். நம்ம கிட்ட இருக்க ஆசையையும் தீர்த்து விடுகிறார். பெருமானை வந்து நம்ம வணங்குவதனால ஆசை தீர்த்து நம்மளுடைய மும்மல கட்டுகளையும் தீர்த்து நம்மளை அடியார் கூட்டத்தில் இருக்க வைப்பார். அடியார்களுடைய திருவடியை, அதாவது அடியார் அடிக்கூடிய தன் அடியார்களது அடியின் கீழ் சேர்த்த நாயன்மார்களுடைய அடியின் கீழ் அவர்களுடைய வாக்குக்கு போல நாம் வாழ்வதற்கு பெருமான் வழிவகுப்பார் என்ற அளவில் இந்த பாடலில் சுவாமி நமக்கு அருளுகிறார். தான் அனுபவிக்கின்ற அனுபவத்தை அளவிட்டு சொல்ல இயலாமை, அதுதான் இந்த வியப்பு, அற்புதம் அறியேனே அப்படின்னு சுவாமி வந்து இங்கே சொல்றாரு. அற்புதமான இந்த பாடல். தினம் ஒரு திருமுறை அல்லது திருவாசகத்தை நாம் இறைவனிடத்திலே விண்ணப்பமாக வைத்து நாளும் வளம்பல பெற்று நலமோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். சிவா. திருச்சிற்றம்பலம்.